உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டு வாசலில் இதை மட்டும் தூவி விடுங்கள் போதும், நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அதிசயம் உங்கள் வீட்டில் நடக்கும். எந்த பொருளை நம்ம தூவணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்து மதத்துல இருக்கக்கூடிய பல நம்பிக்கைகள் வந்து இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நல்ல பண வரவு இருக்கணும், ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருள் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ மகாலட்சுமியுடைய வாசம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னாலே பண பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்கும். அதோடு பார்த்தீங்கன்னா அத்தியாவசியத்துக்கே நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்ற நிலை வந்து மாறி நமக்கு தேவையான அளவுக்கு பணம் அப்படின்றது நம்ம கிட்ட வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீட்டில் லக்ஷ்மி தேவியுடைய வாசம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வந்து உங்ககிட்ட வீட்டில் கையில் பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது அப்படின்னா லக்ஷ்மி தேவியுடைய வாசம் உங்கள் வீட்டில் இல்லை, அதனாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வருது அப்படின்னு அர்த்தம். ஸோ மகாலட்சுமியுடைய வாசம் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக நிறைய நிறைய வந்து செலவு செய்து சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சில சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா மஞ்சள் தூள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க. ஸோ நம்ம பொதுவாக நம்ம வீட்டு வாசல் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வாசல் நிலைவாசல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வமும் கிரகலட்சுமியும் இருக்கதா சொல்லுவாங்க. ஸோ அதனால அவங்க எப்பவுமே சுத்தமாக இருந்துக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அது நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ உங்கள் வீட்டுடைய வாசல் கதவுக்கு ரெண்டு பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூவை தூவிட்டு வாங்க. ஏன்னா அந்த மஞ்சளும் சரி குங்குமமும் சரி அம்மனுக்கு ரொம்ப உகந்தது, மகாலட்சுமிக்கும் ரொம்பவே உகந்தது அப்படின்றதுனால அந்த மஞ்சள் குங்குமம் இதனுடைய வாசனைக்காகவே மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால மஞ்சளை வந்து தேவையான அளவுக்கு வாசலை ரெண்டு பக்கமுமே நீங்க வந்து தூவி விடலாம். இப்போ ஒருவேளை உங்க வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா மஞ்சளை வந்து கொஞ்சம் அதிகமாகவே தூவிட்டீங்க அப்படின்னா அதை எடுத்து குப்பையில போடாம அதை நீங்க வந்து எடுத்துட்டு அதை வந்து செடிகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த செடிகளுக்கு மேல தூவிடுங்க. தினமுமே காலையில எழுந்து நீங்க குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே பூஜை ரூம்ல விளக்கேத்து சாமி கும்பிட்டுட்டு இந்த மஞ்சளை வந்து உங்க வீட்டுடைய நிலைவாசல ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் கொஞ்சம் தூவிட்டே வாங்க. இதை எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னா 21 நாட்கள் நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி செய்துட்டு வரும்போது உங்களுடைய நிதி நிலைமைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது நீங்கும்.
ஏதோ ஒரு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத வகையில பண வரவு அப்படின்றது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு புதிதாக ஒரு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு ஏற்பட்டு உங்களுடைய பண பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு இதெல்லாமே நீங்க வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.